உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான இனிமையான காதல் வாழ்க்கை மலரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வாரம் உங்களது மனம் கவர்ந்த காதலருக்கு என்னென்ன பெண்களுக்கு ஊதிய உயர்வுடன் கூடிய நல்ல சலுகைகள், நீங்கள் கேட்ட சலுகைகள் உங்களது அலுவலகத்தில் கிடைக்குமா அப்படின்னு ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அனைத்து தமிழ் நண்பர்களுக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இந்த வாரம் நமது துலாம் ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நம்ம இந்த வாரம் செய்யலாம், அனைத்தையும் இந்த வீடியோல நம்ம அனலைஸ் பண்ணலாம். மறக்காம நம்ம சேனலை நீங்க கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வந்து பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. இந்த வாரத்தில் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகளில் இரண்டு மாற்றங்கள் தான் இருக்குங்க. அதுவும் சந்திர பகவான் மட்டுமே நகர்கிறார். சந்திர பகவான் 5/9/2022 திங்கட்கிழமை அன்னைக்கு ஆவணி மாதம் 20ஆம் நாள் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு சந்திர பகவான் நகர்கிறாருங்க. அதன் பிறகு மறுபடியும் 7/9/2022 புதன்கிழமை அன்னைக்கு ஆவணி 22ஆம் தேதி அன்னைக்கு தனுசுல இருக்கிற சந்திர பகவான் மகரத்திற்கு நகர்ந்து சனியுடன் இணைந்து கொள்கிறார். இந்த கிரக அமைப்புகள் எல்லாமே சூப்பரா இருக்கிறதுனால இந்த வாரத்துல நீங்க சுறுசுறுப்பா, ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பீங்க. புதிய புதிய முயற்சிகளுக்கு கண்டிப்பாக வெற்றிகள் உண்டு. இந்த வாரம் நீங்கள் மறக்காமல் புதிய முயற்சிகளை ட்ரை பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அது எந்தெந்த விஷயங்களை நான் வீடியோ இடையில சொல்றேன். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்க புதுசு புதுசா இன்னைக்கு ட்ரை பண்ணலாம் அப்படின்னா எந்த விதமான புதிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றிகளை தரும். உங்களது அலுவலக பணிகளில் அல்லது உங்களது சொந்த காரியங்கள் ஏதாவது தடைகள் தாமதங்கள் இருந்து வந்துட்டு இருந்ததுன்னா அதெல்லாம் இப்போ சீக்கிரமா முடியக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே தடைப்பட்ட காரியங்களை நீங்க முயற்சி பண்ணுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றிகள் உண்டு. பொருளாதாரம் மிகச்சிறந்த வகையில் முன்னேற்றம் பெறல அப்படின்னாலும் ஓரளவு முன்னேற்றம் உண்டு. கையை கடிக்காத அளவுக்கு நீங்க பார்த்துக்க முடியும். முக்கியமா இந்த வாரம் நீங்க கடன் வாங்குவதை தவிர்த்து விடுவது நல்லது. இருக்கிறத வச்சு நீங்க சிறப்பா மேனேஜ் பண்ணிக்க முயற்சி பண்ணுங்க நண்பர்களே. புனித பயணங்கள் மேற்கொள்வது உங்களுக்கு மனதிற்கு சந்தோஷத்தை தரும். பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. எனவே வியாபாரத்திற்காகவும் சரி, உங்களது தனிப்பட்ட வாழ்க்கைக்காகவும் சரி நீங்கள் பயணங்களை மேற்கொள்ளலாம். தர்ம காரியங்களுக்காக நீங்கள் செலவு செய்வது மனநிறைவை உங்களுக்கு தருவதாக அமையும். புதுசா வண்டி வாகனம் வாங்கலாமா அப்படின்ட்டு நீங்க யோசிக்கக்கூடிய ஒரு நாளா இன்னைக்கு அமையுதுங்க. இப்பொழுது நீங்கள் உங்களது குழந்தைகளுக்கான சுப நிகழ்ச்சிகளுக்கு கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள், வெற்றிகள் நிச்சயம். புதிதாக மற்றவர்களுடைய சுப நிகழ்ச்சிகள் ஏதாவது ஏற்பாடு செய்யணும் அப்படின்னா அதுக்காக நீங்கள் உதவி செய்வீங்க. நிதி உதவியாக இருக்கலாம், உங்களது உழைப்பாக இருக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் உதவி செய்யக்கூடிய ஒரு யோகம் இந்த வாரம் அமைந்திருக்குங்க. அலுவலக பணிகளில் உங்களுக்கு வேலை பளுக்கள் சற்று கூடுதலாக இருக்க வாய்ப்புகள் இருக்கு. ஆனாலும் நீங்கள் கேட்ட சலுகைகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. அதிலும் பெண்களுக்கு இன்கிரிமெண்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மற்றும் இதர சலுகைகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மற்ற சக ஊழியர்கள்கிட்ட இன்னைக்கு நீங்க அவங்களுடைய பர்சனலான சில விஷயங்களை தலையிடாம இருக்கிறது உங்களுக்கு நல்ல நன்மைகளை தருங்க. எனவே மற்றவங்க விஷயத்துல மூக்க நுழைக்காம இருக்கிறது இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஆஃபீஸில் திடீர் திடீர்னு நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களோட திறமைக்கேற்ப தகுதிக்கேற்ப நல்ல அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும். நமது இவ்வளவு வேலை செய்கிறோம், நமக்கு வந்து ஒரு அங்கீகாரமும் கிடைக்கலையே அப்படின்னு நீங்க வருத்தப்பட்டு இருந்தீங்கன்னா இப்போ அதுக்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். எனவே உங்களது பாராட்டுகள் உங்களது வேலைக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த வாரம் இருக்குங்க.
சனி பகவான் வக்கர நிலையில் இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடும் இருக்காது. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாகவே இருக்குங்க. நல்ல சுப செய்திகள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய ஒரு வாரம் இந்த வாரம் அமையுங்க. எந்த காரியத்திலும் நிதானத்தோடு நீங்கள் செயல்படுங்க. கண்டிப்பாக வெற்றிகள் நிச்சயம். முயற்சிக்க தவறாதீர்கள். புதிய முயற்சிகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் முயற்சிக்க தவறாமல் நீங்கள் கண்டிப்பாக சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய அந்த நல்ல சூழ்நிலையை பயன்படுத்தி இந்த வாரம் நீங்கள் காரிய வெற்றிகளை அடைய முடியும். நிதானமாக செயல்படுங்க, வெற்றிகள் கண்டிப்பாக இருக்கு. தொழில் புரியறவங்களுக்கு இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உண்டு. உங்களது தொழில் முன்னேற்றத்திற்கு, தொழில் வளர்ச்சிக்கு உங்களது நண்பர்கள் உறுதுணையாக இருப்பாங்க. சில முன்பின் தெரியாத புதியவர்கள் கூட உங்களது தொழிலுக்கு நல்ல ஒரு உதவிகள் செய்யக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. அவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களது தொழிலில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வாரம் உங்களது நகைகளை நீங்கள் ஏதாவது அடகு வச்சிருந்தீங்கன்னா அதெல்லாம் மீட்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. வெளிநாடு தொடர்பான விஷயங்கள்ல நீங்கள் எதிர்பார்த்த நல்ல தகவல் இன்னைக்கு வந்து சேர்ந்து உங்களது எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு யோகம் இந்த வாரம் இருக்குங்க. காதல் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனதிற்கு பிடித்த உங்களது மனம் கவர்ந்த காதலரை நீங்க எப்பவுமே சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட சந்தோஷமா வச்சிருக்கிறது ரொம்ப அவசியம். உங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சந்தோஷமா வச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த வாரம் காதல் உங்களுக்கு மிகச்சிறப்பாக அமையுங்க. காதல் வாழ்க்கையில சின்ன சின்ன தடைகள் வரலாம். அந்த தடைகளை நீங்கள் தைரியத்தோடு எதிர்கொள்ள வேண்டியது இந்த வாரம் ரொம்ப ரொம்ப அவசியங்க. குடும்பத்துல அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை கண்டிப்பாக அதிகரிக்கும். குழந்தைகளுக்கு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் உண்டு. உங்களது குழந்தைகளுக்காக, அவர்களுடைய திருமணத்திற்காக இருக்கலாம், அல்லது அவங்க கல்வி சம்பந்தமாக முயற்சிகளாக இருக்கலாம். இந்த வாரம் தயங்காமல் உங்களது குழந்தைகளுடைய உயர்கல்விக்காகவோ அல்லது திருமணத்திற்காகவோ முயற்சி பண்ணுங்கள். உங்களது பேரன் பேத்தி வயசுல திருமண வயசுல இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்காகவும் அவங்களுடைய திருமணத்துக்காகவும் நீங்க முயற்சி பண்ணலாம். கல்விக்காக நீங்கள் முயற்சி பண்ணலாம். நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்துல நீங்க முன்னேற்றத்துக்கான சில முயற்சிகளை இப்பொழுது மேற்கொண்டீங்க அப்படின்னா அந்த முயற்சிகள் நிறைவேறதுக்கு கொஞ்சம் காரியதாமதம் ஆகலாம். ஆனா அதற்காக நீங்கள் மனமுடைந்து போக வேண்டிய அவசியம் இல்லைங்க. நீங்க முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா நல்ல நன்மைகள் இந்த வாரம் உங்களுக்கு காத்திருக்குங்க. சுபகாரிய பேச்சுவார்த்தைகளை தயங்காமல் மேற்கொள்ளுங்க நண்பர்களே. எந்த விதமான ஒரு சுணக்கமும் வேண்டாம். உங்களுக்கு சுபகாரியங்கள் உங்களது இல்லத்தில் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான யோகம் இப்போ உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நேரங்காலம் இப்போ கூடி வந்திருக்கிறதுனால அதை பயன்படுத்திக்கங்க. கண்டிப்பா பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு திருமண தேதி முடிக்கக்கூடிய வகையில் அல்லது ஏதாவது ஒரு சுபகாரியம் குறித்த பேச்சுவார்த்தைகள் சுபகாரிய தேதி குறிக்கக்கூடிய வகையில் கண்டிப்பா சிறப்பாக அமையும். குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை அதன் மூலமாகவும் கண்டிப்பாக அதிகரிக்கும். எனவே முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். கணவன் மனைவியிடையே ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா விட்டு கொடுத்து பேசுறது, மனம் விட்டு பேசுறது ரொம்ப ரொம்ப அவசியம். விட்டு கொடுத்து போங்க, மனம் விட்டு பேசுங்க. உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு இனிமையான இல்லற வாழ்வு இந்த வாரம் காத்திருக்குங்க. நீங்க வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் லட்சுமி தேவியை நீங்கள் வழிபடலாம். லட்சுமி தேவி வழிபாடு உங்களுக்கு உங்களது விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்ள உறுதுணையாக அமையுங்க. அதிலும் வியாழக்கிழமை லட்சுமிக்கும் ஹயக்ரீவருக்கும் நீங்கள் துளசி மாலை அணிவித்து வழிபாடு செய்து விட்டு வாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வாரம் மிக மிக அற்புதமான ஒரு வாரம் அமையும். சுறுசுறுப்பா இருப்பீங்க. புதிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. எந்தெந்த முயற்சிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கல்வி சம்பந்தமாக இருக்கலாம், உங்களது கல்வி அல்லது உங்களது வேலைவாய்ப்பு அல்லது உங்களது குழந்தைகளுடைய திருமணம் அல்லது கல்வி போன்ற முயற்சிகளுக்காக இந்த வாரம் நீங்கள் கண்டிப்பாக உங்களது நேரத்தை செலவிடுங்கள். அதிகமான நல்ல நன்மைகள் காத்திருக்கு. விரைவிலேயே உங்களது இல்லத்தில் நல்ல நன்மைகள், திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சி நடக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த வாய்ப்புகளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக அதற்கு ஒத்துழைக்கும். நிதானமாக செயல்படுங்கள். இந்த வாரம் உங்களுக்கு மிக மிக சிறப்பான வெற்றிகள் காத்திருக்குங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நம்புறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு நான் 1 மில்லியன் லைக் வந்து டார்கெட் வச்சிருக்கேன். ஸோ உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் அதை நான் சாதிக்க முடியாது. லைக் பட்டன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம அழுத்தி விடுங்க நண்பர்களே. மேலும் உங்களது பொன்னான கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி rasi palangal உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். ஸோ நம்ம இந்த வீடியோ எல்லாத்தையும் நீங்கள் மிஸ் செய்யாமல் பார்க்கறதுக்கு அது ஏதுவாக அமையும். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களது கருத்துக்களை பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த வாரத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். இடையிடையே வந்து தினசரி ராசி பலன்களையும் நாம் பார்க்கலாம். மறக்காமல் நம்மோடு இணைந்தீர்கள் நண்பர்களே. Thank you friends, have a wonderful week this week.